நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
பாட்டு பாடவா, படம் வரையவா, பாடம் சொல்லவா, கதைகள் சொல்லவா, தாய்மொழியாய் மின்னி வந்த தமிழும் அல்லவா, அதை கற்க பள்ளி தேடி வந்த குழந்தை அல்லவா. பாட்டு பாடவா, படம் வரையவா, பாடம் சொல்லவா, கதைகள் சொல்லவா. கசட தபர என்று சொல்லும் வல்லினத்தாலே இங்கே வகை வகையாய் பிறக்குதம்மா வார்த்தைகள் மிகவே. கசட தபர என்று சொல்லும் வல்லினத்தாலே இங்கே வகை வகையாய் பிறக்குதம்மா வார்த்தைகள் மிகவே. எங்கென்ன நமன என்று சொல்லும் மெல்லினத்தாலே நாமும் ஞானியாக மாறலாமே கற்பதினாலே. எங்கென்ன நமன என்று சொல்லும் மெல்லினத்தாலே நாமும் ஞானியாக மாறலாமே கற்பதினாலே. எரள வழல என்று சொல்ல தயக்கமாகுமா, இங்கே தமிழோடு தமிழாக மயக்கம் தோன்றுமா. எரள வழல என்று சொல்ல தயக்கமாகுமா, இங்கே தமிழோடு தமிழாக மயக்கம் தோன்றுமா. காலை அல்லவா நல்ல நேரம் அல்லவா, கற்பதற்கு ஏற்ற நேரம் பார்க்க இயலுமா. பாட்டு பாடவா, படம் வரையவா, பாடம் சொல்லவா, கதைகள் சொல்லவா. சோதனையெல்லாம் சாதனையாகும் அறிவியல் போலே, செயற்கை கோளும் பயணம் போகுதம்மா விண்வெளி மேலே. சோதனையெல்லாம் சாதனையாகும் அறிவியல் போலே, செயற்கை கோளும் பயணம் போகுதம்மா விண்வெளி மேலே. பகலினிலே விண்மீனை காணவில்லையா, இந்த விண்வெளிதான் விண்மீனை ரசிக்கவில்லையா. பகலினிலே விண்மீனை காணவில்லையா, இந்த விண்வெளிதான் விண்மீனை ரசிக்கவில்லையா. புதுமை தோன்றுமா, புது யுகமும் தோன்றுமா, இல்லை காத்து காத்து நின்றுதான் காலம் போகுமா. பாட்டு பாடவா, படம் வரையவா, பாடம் சொல்லவா, கதைகள் சொல்லவா, தாய்மொழியாய் மின்னி வந்த தமிழும் அல்லவா, அதை கற்க பள்ளி தேடி வந்த குழந்தை அல்லவா. பாட்டு பாடவா, படம் வரையவா, பாடம் சொல்லவா, கதைகள் சொல்லவா.